முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
இன்றைய பஞ்சாங்கம். சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடத்திற்கு, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தெட்டு நிமிடத்திற்கு. இன்று மேல்நோக்கு நாள். விஸ்வாச வருடம் வைகாசி மாதம் பதிமூன்றாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் இருபத்தி ஏழாம் நாள். வாரம் செவ்வாய்க்கிழமை. நட்சத்திரம் ரோஹிணி, இரவு இரண்டு ஐம்பது வரை, பின் மிருகசீஷம். சந்திராஷ்டமம் சுவாதி, இரவு இரண்டு ஐம்பது வரை, பின் விசாகம். யோகம் சித்த யோகம். நித்திய யோகம் சுகர்மம் இரவு பத்து ஐம்பத்தி மூணு வரை, பின் திருதி. திதி அமாவாசை காலை எட்டு முப்பத்தி ரெண்டு வரை, பின் பிரதமை. பிரதமை செவ்வாய் காலை ஐந்து இரண்டு வரை, பின் துவிதியை. கரணம் நாகவம் காலை எட்டு முப்பத்தி ரெண்டு வரை, பின் ஹிம்ஸ்துக்னம் மறுநாள் காலை ஐந்து ரெண்டு வரை, பின் பாலவம். ராகு காலம் மூன்று மணி முதல் நாலரை மணி வரை, யமகண்டம் ஒம்பது மணி முதல் பத்தரை வரை. சுப வேளைகள் காலை பத்தரை மணி முதல் பதினோரு மணி வரை, மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நாலரை மணி ஆறு ஆறு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை மற்றும் இரவு பத்து முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை காலம் மதியம் பன்னிரெண்டு முதல் ஒன்றரை மணி வரை. என்று ஆலய சிறப்பு வழிபாடுகள். திருத்தணி ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம், மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால சுவாமிக்கு வாகனத்தில் புறப்பாடு. இன்று செய்யத்தகுந்த காரியங்கள் அபிஷேகம், பரிகாரங்கள் செய்ய உகந்த நாள். மருத்துவம் பார்க்கலாம், மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ளலாம். மனை சார்ந்த பணிகள் இவற்றை மேற்கொள்ளலாம். சாந்தி பரிகாரம் செய்யலாம். இன்று முதல் பத்து நாட்களுக்கு கங்கா ஸ்நானம், கங்கா பூஜை செய்ய உகந்த நாள். இது இன்றைய பஞ்சாங்கம். பஞ்சாங்கம் படிப்பதால் பல நன்மைகள் உண்டாகும். பஞ்சாங்கம் கேட்பதாலும் பல நன்மைகள் உண்டாகும். இதுபோல் இன்னொரு பஞ்சாங்க பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிக விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வழி குறைப்போம்.